கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் அடுத்தடுத்து நடந்த சம்பவம் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. 3ஆம் வகுப்பு படிக்கும் தனது குழந்தை திடீரென பள்ளிக்கூடத்தில் மயக்கம் போட்டு விழுந்து தலையில் அடிபட்டுள்ளது. தந்தை ராஜசேகர் தனது குழந்தையை கோவில்பட்டியில் உள்ள அரசு தலைமை மருத்துவமனைக்கு அவசர அவசரமாக பதட்டத்துடன் அழைத்து சென்றுள்ளார். சிறுமியை பரிசோதித்து பார்த்து அங்கிருந்த அரசு மருத்துவர் உடனே தலையை ஸ்கேன் எடுத்துக்கொண்டு வாருங்கள் என கூறியுள்ளார். மகளை அழைத்துக் கொண்டு பதட்டத்துடன் ராஜசேகர் சிடி ஸ்கேன் எடுக்கும் பிரிவிற்கு சென்றுள்ளார். சிடி ஸ்கேன் எடுக்க வேண்டிய அதிகாரி தனது மகனுடன் அமர்ந்து கொண்டு செல்போனில் மும்முரமாக எதையோ பார்த்து கொண்டிருந்துள்ளார். சார் அவசரம், மகளுக்கு சிடி ஸ்கேன் எடுக்கணும் என ராஜசேகர் கூற, நான் மீட்டிங்ல இருக்கேன், எடுக்க முடியாது, டாக்டர்கிட்ட போய் சொல்லிக்க என சிறுமியின் ஆபத்தை உணராமல் அலட்சியமாக அவர்களை விரட்டி அடித்து மும்முரமாக செல்போனில் எதையோ பார்த்து கொண்டிருக்கின்றார் காளியப்பன் என்ற அந்த மருத்துவமனை அதிகாரி. ராஜசேகர் கெஞ்சுகின்றார். ஆனால் அந்த அதிகாரி போ போ என போனை பார்த்து கொண்டிருக்கின்றார். கடைசியில் காளியப்பன் என்ற அந்த சிடி ஸ்கேன் எடுக்கும் அதிகாரிக்கு என்ன ஆனது என பாருங்கள்.
சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கோங்க. தலையில அடிபட்டிருக்கு, அவ ஸ்கூல்ல படிக்கிறா. நாங்க படிக்க ஸ்கூல்ல இருந்து மயங்கி விழுந்துட்டான்னு சொல்லி தான் நாங்க வந்து கூட்டு வந்திருக்கோம். நாங்க வந்து டைரக்டா கூட்டு வரல, டாக்டர் சாரை பார்த்துட்டு டாக்டர் மேடம் பார்த்துட்டு வந்து நாங்க ட்ரீட்மெண்ட் வந்திருக்கோம். நீங்க வந்து மீட்டிங்ல இருக்கீங்கன்னு சொல்லி அலட்சியப்படுத்தினா என்ன சார் அர்த்தம்? இல்ல சொல்லுங்க, அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க சார். அப்ப உயிரோட இருந்தா பாப்பீங்க, அவ செத்துட்டா பதில் சொல்லுங்க சார். எங்களுக்கு மீட்டிங் தான் முக்கியம் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க நேரா உங்க டாக்டர் போய் சொல்லுங்க.
ஆமா, நீங்க மீட்டிங் தான் முக்கியம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
நான் மீட்டிங்ல இருக்கேன். வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அட்ரஸ் நான்
சார், நான் ஸ்கேன் எடுக்கணும் சார். இப்போ உடனே ஸ்டூடெண்ட் சார், ஸ்கூல் பிள்ளைங்க 8 வயசு தான் ஆகுது.
உங்க டாக்டர் பேசுங்க போங்க. நான் சொல்லுங்க உங்க டாக்டர் பேசுங்க, நான் பேசுறேன்.
8 வயசு பிள்ளைய வந்து காணோம். அந்த டாக்டரை பார்த்து தான் சார் வரோம்.
அந்த டாக்டர் பேசுங்க, நான் பேசுறேன்.
அந்த டாக்டரை பார்த்துட்டு தான் இங்க வந்து நாங்க ஸ்கேன் எடுத்துருவாங்க.
நான் பேசுறேன் டாக்டர்.
நீங்க ஸ்கேன் எடுத்துருவாங்கன்னா அந்த டாக்டர் சொல்ல போய் தான் நாங்க இங்க வந்திருக்கோம். நீங்க வந்து எங்களுக்கு மீட்டிங் தான் முக்கியம், நீங்க எங்களுக்கு மீட்டிங் தான் முக்கியம் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
மீட்டிங்ல இருக்கவங்க ஆட்கள் கேட்கக்கூடாது. நீங்க
எவ்வளவு பெரிய அலட்சியமான விஷயம் சார். வாங்க, நம்ம மேல அதிகாரி.
உயர் அதிகாரியிடம் ராஜசேகர் புகார் அளிக்க செல்கின்றார். தகவல் அறிந்த அந்த பகுதி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் சம்பவ இடத்திற்கு வருகின்றனர். உயர் அதிகாரிகள் முன்னிலையில் அலட்சியமாக நடந்து கொண்ட காளியப்பனுக்கு என்ன ஆனது என பாருங்கள். நீ இன்னைக்கு படிச்ச அதிகாரியா ஆனதும் பாமர மக்களை அதிகாரத்திமிரல விரட்டி அடிக்கிற. உங்க அப்பா அம்மாவும் ஒரு காலத்துல பாமர மக்களாதான் இருந்திருப்பாங்க, அதை மறந்துடாத. மக்களுக்கு வேலை செய்யத்தான் நீ இருக்க, அதுக்கு உன்னால முடியலைன்னா வேலையை விட்டுட்டு நீயே போயிரு என ராஜசேகர் முன்னிலையிலேயே லெப்ட் ரைட் வாங்கினார் அங்கிருந்தவர். எதுவுமே பேச முடியாமல் கை கட்டி நின்றார் சிடி ஸ்கேன் அதிகாரி காளியப்பன். ராஜசேகர் இதோடு நிற்கவில்லை.
ஒண்ணு, நீங்களா மக்களுக்கு இது வந்து சேவை புரியுற ஒரு துறையில இருக்கீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், உங்களுக்கு மீட்டிங்கே இருந்தாலும் ஐயா இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி, ஒரு ஸ்கூல் குழந்தை ஒரு ஸ்கூல் குழந்தை இறந்துட்டு இந்த நாட்டுல எல்லண்டோ பிரச்சனை எவ்வளவு வருது தெரியுமா? தெரியாதா உங்களுக்கு? அப்புறம் அதை விட உங்களுக்கு என்ன பெரிய மீட்டிங்ன்ற?
அது உங்க பேத்தியே இருக்கட்டும்.
ஏங்க உங்க ஹையர் ஆபீசருக்கு நீங்க இருக்கிற சர்வீசஸ்ல சார் எக்ஸ்கியூஸ், நான் இந்த மாதிரி ஒரு பேஷண்ட் சின்ன குழந்தை வந்திருக்கு என்னன்னு பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போனு கட் பண்ண எந்த அதிகாரியுமே உங்களை ஒண்ணு திட்டினா திட்டிட்டு போறாங்க.
அட்டன்ஸ்.
அதை விட என்னங்க உங்களுக்கு? ஏங்க ஒரு இந்த மாதிரி இவங்களுக்கே இப்படின்னா உங்ககிட்ட கேள்வி கேட்கிற இடத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனைனா, கேள்வியே கேட்காத பாமர மக்களுக்கு யாருங்க கேட்கறது? உங்க தாத்தா படிச்சுதான் இருந்தாரா? அவர் என்ன பண்ணாரு? தப்புங்க. உங்களுக்கு இந்த சர்வீஸ்ல இருக்க பிடிக்கலன்னா நீங்க தாராளமா இப்ப ரிசைன் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போலாம். பிஆர்எஸ் வேணா சார வேணா ரெக்கமெண்ட் பண்ண சொல்லிடுவோம்.
மருத்துவமனை உயர் அதிகாரியிடம் ராஜசேகர் புகார் கூறியதும் கடைசியில் அந்த சிடி ஸ்கேன் அதிகாரி காளியப்பன் தந்தை ராஜசேகர் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு இனிமே இந்த மாதிரி செய்ய மாட்டேன் சார் என கெஞ்சினார். ஆரம்பத்தில் அரசு மருத்துவமனை அதிகாரி காளியப்பனின் பேச்சு எப்படி இருந்தது, போட்ட போட்டில் தற்போது எப்படி உள்ளது என பாருங்கள்.
நான் வந்து பிறகுவாங்கன்னு சொன்னா கூட பரவாயில்ல, இல்லாட்டி ஸ்கேனே ரிப்பேர் ஆயிடுச்சு எடுக்க முடியாதுன்னு சொன்னாலும் நான் ஏத்துக்கிடுவேன்.
நான் அங்க
ஆனா நீங்க சொன்னது வந்து இப்படி சொன்னீங்க சார், வெளியே போ அப்படின்னு சொன்ன மாதிரி சொன்னேன் சார்.
இல்ல ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சொல்லிடுவோம். நீங்க ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, மீட்டிங் முடிஞ்ச தனியா இருப்பாங்க அவங்க.
உண்மையை ஒத்துக்கோங்க சார், உண்மையை ஒத்துக்கிடுங்க, உண்மையை மறைக்காங்க. மேல நான் போய் சொல்லலாம், நான் சாதாரண ஆளு. நீங்க மருத்துவத்துறையில இருக்கீங்க, உங்க இருதயத்துல கை வச்சு சொல்லுங்க, நீங்க சொல்லலன்னு சொல்லி.
சின்ன பிள்ளை படிக்கிற.
எவ்வளவு தூரம் அலட்சியம் பண்ணீங்க? என் பொண்ணு சார், நான் அழுதுகிட்டு இருக்கேன், நான் கண்ணால அழுதுகிட்டு இருக்கேன் சார், இவர் எந்த ரெஸ்பான்ஸும் உங்களுக்கு சார், வெளியே போங்க அப்படின்னு தான் சொன்னீங்க சார்.
இந்த கூட இருக்கிறது யாரு? கூட பக்கத்துல இருக்கிறது யாரு? என்னோட சன்ஸ்.
நான் உங்க நாலேஜுக்கு வந்த பிறகுதான் அவர் வந்து எடுத்தாரு.
ஏன்னா எனக்கு உடல்நிலை சரியில்லை, கால் நடக்க முடியாது.
உண்மையை மறைக்கிறார் சார், முற்றிலும் தப்பு.
அதனால உட்கார்ந்துருந்து அவ அவதான் கார்
நான் என் பொண்ணுக்காக வாதாடல சார், இப்ப இந்த மருத்துவமனைக்கு வர அத்தனை பேத்துக்காக தான் நாங்க பேசுறோம். நாங்க.